நான் இருந்திருந்தோம்னா கண்டிப்பா நடக்க விட்டுருக்க மாட்டேங்க. வாங்க ஃபைனலா பார்ப்போம். இது எல்லாமே நான் வச்ச மரம் தான். இந்த மரம் நீங்க காய்ச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதோட தாய் மரத்துல இருந்து போட்ட மரம் தான் இந்த கண்ணுகள் ஃபுல்லுமே. அது ஃபுல்லும் இப்போ மூணு வயசு ஆயிட்டு இப்போ ஒரு சில மரம் காய்க்க ஆரம்பிச்சிட்டு. நாட்டு மரங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்கும். மூணு வருஷத்துக்கு மேலே தான் ஒன்று ரெண்டு வரும். முழுமையாக காய்க்கிறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகும். நல்லா மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாகவே காய்ச்சிருங்க. எல்லாமே நாட்டு மரம் தான் நம்ம அது. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க, நல்லா செழிப்பாக இருக்குது. எல்லாரும் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ விவசாயி இல்லைன்னா விவசாயம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். பாருங்க, நான் இல்லை அந்த ஒன்று என் வாழை மரம்லாம் கொலைய பாருங்க. மொ நான் தான் வச்சு விட்டுட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் என்னால் வர முடியலை ஒரு சில சூழ்நிலையால். கொலையை ஃபுல்லும் பார்க்கறதுக்கு வருத்தமாக இருக்குது. விவசாயி தாங்க முக்கியம். பாருங்க கொலையெல்லாம் பாருங்க, இல்லைன்னா ஒரு ஆள் உயரம் அந்த கொலை போட்டிருக்கோம். ஜம்முன்னு கொலை எவ்வளோ பாலிஷாக இருக்கும் தெரியுமா, செவ்வாழை கொலை. ரொம்ப வருத்தக்கூடியது. நம்ம ஸ்விம்மிங் பூலில் ஃபைனலாக ஒரு குளியலை போட்டு சரி நடக்குது நடந்துட்டு அடுத்து நடக்குது பார்ப்போம்னு சொல்லி.
அண்ணா மழை வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த அறுப்பு அறுத்துடலாம்.
ஐயா மிஷின் ஓடிட்டு இருக்கு.
அண்ணா நான் தான் முதல்ல கூப்பிட்டேன்.
ஐயா சொந்தக்காரன் ஓடிட்டு இருக்கே, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு அறுத்துக்கலாம்.
சரிண்ணே,
என்னப்பா பயிர்லாம் படுத்துட்டு இருக்கே?
நான் தான் நேத்தே சொன்னேனேண்ணா.
நம்ம வண்டி அறுத்தா மாட்டிக்கோ, பெல்ட் வண்டி வர சொல்லிட்டா?
வேணாண்ணே, அதையே எடுத்துட்டு போயிட்டு உங்க சொந்தக்காரங்களுக்கே ஓட்டுங்க. இதை அறுத்தா மட்டும் எங்களுக்கு என்ன கோடிக்கணக்கில் கிடைச்சிட போகுது.
தம்பி மன்னிச்சுக்கப்பா.
பரவாயில்ல, உங்க மன்னிப்பை நான் வச்சுக்கிட்டேன், நீங்க கிளம்புங்க.
நெல் எப்படி அரிசி ஆகுதுன்னு பாருங்க, பார்க்கறதுக்கே அழகா இருக்குங்க. பழைய காலத்துலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துட்டுங்க. ஆனால் எல்லாராலையுமே அந்த வேலையை பார்க்க முடியாது. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ கமெண்ட்ல போடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் தட்டணுங்க. மூணு ஆட்டை மாறி மாறி தட்டுனோம்னா தவிடு தனியாக கீழே வரும் பாருங்க. இதான் மாட்டுக்கு போடுற தவிடு, இது தனியாக வந்துருங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் போடணும், பிடைக்க மிஷின். இது வந்து குருணா தனியாக, பொடி பொடி அரிசி தனியாக, மிச்ச இதெல்லாத்தையும் கழிவு பூரா தனியாக தள்ளிடுங்க. ஆனால் மிச்ச இறைகளை பூரா கோழிக்கு போடலாம். அடுத்து மூணாவது ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இதான் லாஸ்ட் ப்ராசஸ்ஸு. உள்ளே போட்டோம்னா கல், ஒரு சில கல் வயலில் இருக்க கல் ஒன்று ஒன்று வருங்க. அதெல்லாம் தனியாக பிடிச்சி பின்னோடி தள்ளிடும். கல் மண் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பாருங்கள் தனியாக பிரிச்சுட்டு. இவ்வளோதாங்க ப்ராசஸ். யாரெல்லாம் பண்ணிருக்கீங்களோ கமெண்ட்ல போடுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க அந்த அனுபவம். வீட்டிலே நம்ம வீட்டு அரிசி, அவ்வளோதாங்க. இதுதான் ப்ராசஸ். இன்னைக்கு நம்ம ஊர் சைடு ரேஷன் கடையில தாங்க நிற்கும். பாருங்க வரிசையில் எப்படி நிற்காங்க. இந்த மாதிரி நானும் சின்ன வயசுல நிற்கும் போது கிறக்கமே வந்துடும். இந்த மாதிரி பண்ணாம இனிமே உள்ள காலத்துல டோக்கன் மாதிரி போட்டு அந்த இணல்ல ஒரு சில பேரை உட்கார வச்சு வருஷப்படி கூப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நம்மளும் நின்று நிறைய அனுபவம் இருக்கு. இப்பவும் நான் நிறைய நின்றுருக்கேன். இன்னும் அந்த பழைய டெக்னிக்லேயே தான் கொண்டு போறாங்க. வரிசையா நின்று பாருங்க, ஒரு இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். நீங்களும் நின்றுருப்பீங்க, யார் யார் நின்றுருப்பீங்களோ கமெண்ட்ல போடுங்க. இனிமுள்ள வருங்காலத்திலேயாவது இது மாறும்னு நம்புவோங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்காங்கன்னு. ஒரு ஆளுக்கு முடிஞ்சதுக்கே அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் வர ஆகும். ஒரு ஆள் போனால் வாங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. இன்னைக்கு காலையில ரன்னிங்கோட வந்தோம். தாத்தா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்காரு. பாட்டில் பூரா பறக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய உடஞ்சு கிடக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, இதுல ஃபுல்லுமே ஓடுற இடம், நாங்க ஓடுற இடம்.
ஆ பாருங்க, இந்த மாதிரி நிறைய உடச்சு போடுறாங்க. இது வந்து ஒரு ரூபா போடுறாங்கன்னா தாத்தா கவர்மெண்ட்ல நீங்க கடையில வந்து கொடுத்தா இது வந்து ஒரு பத்து ரூபா மதிப்பு ஏத்தணும். அப்படின்னா ஒண்ணு கூட கீழே கிடக்காது. அப்படியா செய்யுங்க. ரெடி பத்து ரூபா வந்து தாத்தாவது சாப்பிட்டு போறாரு.
சாப்பிட்டு போறாரு.
அது மட்டும் இல்லாம நிறைய பிஞ்சான உடச்சு போட மாட்டாங்க. பத்து ரூபா ஆக்கணும். வேற என்ன செய்ய, வேற வழி இல்லை. எல்லா பக்கமும் உடஞ்சுதான் கிடக்கு. சும்மா குடிச்சு வந்தாலும் போட்டு போயிருந்தாங்க. தாத்தா மாதிரி ஆள் இருக்க போய் தான் பாட்டில் கொஞ்சம் குறையுது. இல்லைன்னா விவசாய நிலம் சுத்தி பாத்தீங்கன்னா விவசாய நிலம் தான். குடிச்சா இதை கவனமா பார்த்து அந்த கடையிலே கொண்டு கொடுத்துருங்க. குடிச்சிட்டு என்ன ஆ கடையிலே கொண்டு கொடுத்துருங்க.
ஆமா, அப்படி செய்யுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆமா,
பிரச்சனை இல்லதான்.
நன்றி பார்த்ததுக்கு.
அப்படி இதெல்லாம் எவ்வளோ உடைச்சி போட்டிருக்காங்க.
ஆ அதான் வழி பூரா உடச்சு விடுங்க.
அப்படியே வழியெல்லாம்
வெறுங்காலெல்லாம் ஒன்னா சூக்குள்ளே ஏறுது.
அதுக்காண்டி அப்படி செய்யக்கூடாது.
ம் தாத்தாக்கு ஒரு பாராட்டு, கைத்தட்டு
ஆமா.
போட்டு தாத்தா.
ஆ.
டப்புன்னு காலைல அடிச்சிட்டாரு ஒரு பத்து ரூபா.